இலங்கை கடற்படையால் சிறைபிடிக்கப்பட்டுள்ள பாம்பன் மீனவர்கள் 25 பேருடன் 4 படகுகளை விடுக்க மத்திய மாநில அரசுகள் நடவடிக்கை எடுக்க கோரி பாம்பன் பேருந்து நிறுத்தம் அருகே மீனவர்கள் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் லிங்கேஷ். வணக்கம் லிங்கேஷ், அவர்கள் என்னென்ன கோரிக்கைகளை முன்வைக்கிறார்கள், விவரங்களை வழங்கலாம்.
நிச்சயமா சாரா, தங்களின் பாரம்பரிய மீன்பிடிப்பு பகுதியில மீன்பிடிக்க அனுமதி பெற்று தர வேண்டும் என தொடர்ந்து வலியுறுத்தி வரும் மீனவர்களின் கோரிக்கை கிடப்பிலேயே போடப்பட்டு வருவதால நாள்தோறும் இலங்கை கடற்படையினரின் தொல்லைகளுக்கு மீனவர்கள் ஆளாகி வர்றாங்க. விசைப்படகு மீனவர்களை மட்டுமே கைது செய்து வந்த இலங்கை கடற்படை தற்போது நாட்டுப்புற படகு மீனவர்களையும் சிறைப்பிடித்து அட்டூழியத்தில் ஈடுபட்டு வர்றாங்க. ராமநாதபுரம் மாவட்டம் பாம்பன் பகுதியிலிருந்து கடந்த 15ஆம் தேதி 4 நாட்களுக்கு முன்பாக மீன்பிடிக்க சென்ற 25 மீனவர்களை 4 நாட்டுப்படகோட இலங்கை கடற்படையினர் சிறைப்பிடித்து சென்று சிறையில் அடைச்சாங்க. இந்த சம்பவத்தை கண்டித்து பாம்பன் பகுதியைச் சேர்ந்த மீனவர்கள் இன்று சாலை மறியல் மற்றும் ரயில் மறியல் போராட்டத்தில் ஈடுபடுவதாக அறிவிச்சிருந்தாங்க. இந்த நிலையில நேற்று முன்தினம் பாம்பன் மீனவர்கள் கடலில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த தங்களது நாட்டுப்படகுல கருப்பு கொடி கட்டி எதிர்ப்பை தெரிவித்து வந்தாங்க. இந்த நிலையில முதலமைச்சர் மற்றும் வெளியுறவுத்துறை அமைச்சரை சந்தித்து முறையிட அதிகாரிகள் நேரம் வாங்கி தருவதாக தெரிவித்ததால அதை உறுதியளித்ததன் அடிப்படையில சாலை மறியலை கைவிட்டு நாட்டுப்படகு மீனவர்கள் இன்று பாம்பன் தேசிய நெடுஞ்சாலை அருகே கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டாங்க. ஆர்ப்பாட்டத்தில் கிட்டத்தட்ட 500க்கும் மேற்பட்ட மீனவர்கள் மற்றும் மீனவ அமைப்பு பெண்கள், பல்வேறு நாட்டுப்படகு சங்கங்களைச் சேர்ந்த நிர்வாகிகள், உறுப்பினர்கள் என அனைவரும் பங்கேற்று மீனவர்களை கைது செய்யப்பட்டுள்ள மீனவர்களை உடனடியாக விடுதலை செய்ய வலியுறுத்த வேண்டும் என்று மத்திய மாநில அரசுகளுக்கு கோரிக்கை வைத்து கண்டன கோஷங்களை எழுப்பியிருக்காங்க. அது மட்டும் இல்ல, மீனவர்களை விடுதலை செய்யாவிட்டால் வரும் நாட்களில் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட போவதாக மீனவர்கள் அரசுகளுக்கு எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. சாரா.